இதுதான் என்னுடைய கார். என்னுடைய உழைப்பில் கஷ்டப்பட்டு கிட்டத்தட்ட ஐந்து வருஷம் இ எம் ஐ முடித்து என் எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு Black Angel. So hey everyone, வணக்கம். இன்றைக்கி என்னுடைய காருக்கு என்ஓசி வந்திருக்கு. So N O C non objection certificate வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் வந்து லோன் தான் போட்டிருந்தேன். கிட்டத்தட்ட ஃபைவ் இயர்ஸ் லோன் போட்டிருந்தேன். அது கண்டினியூட்டியாக நான் வந்து லோன் வந்து கரெக்டாக ப்ராப்பராக கட்டிட்டு வந்தேன். அஞ்சு வருஷம் என்னுடைய உழைப்பில் நான் என்ன நான் முதல் முறை முதல் முறையாக வாங்கிய சொத்து அப்படின்னு கேட்டிங்கனாக்கா கார் தான். ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப அப்படியே எக்ஸைட்மெண்ட் ஃபீலிங்ஸ் எல்லாம் வந்துட்டு தான் இருக்குது. ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் அதை அவங்களுக்கு ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். ஸோ எனக்கு யாரும் பேசிக் சப்போர்ட்ஸ் எல்லாமே யாரும் கிடையாது. எனக்கு சோஷியல் மீடியாவில் என்னுடைய நண்பர்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய வாடிக்கையாளர்கள், என்னுடைய கஸ்டமர்ஸ். நான் வந்து ஸ்டிக்கர் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். So sticker designing designing work, அதுக்கப்புறம் நான் நியூலி ப்ரொடக்ஷன் நிறையா பண்ணுவேன். என்னுடைய சார்ந்த நண்பர்களுக்கு கண்டிப்பாக தெரியும். க்ரியேட்டிவிட்டியாக நிறைய இன்னோவேட்டிவான விஷயங்கள் நான் வந்து செஞ்சு நான் ஷேர் பண்ணுவேன். ஸோ அதை நிறைய பேர் வந்து ரீமேக் பண்ணுவாங்க. எனக்கு அதை பற்றி விஷயம் கிடையாது. பட் ஆனால் என்னுடைய ப்ரொடக்ஷன், என்னுடைய ப்ராடக்ட், என்னுடைய வேல்யூபிள் கஸ்டமர்ஸ், என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், என்னுடைய ஃபேன்ஸ், என்னுடைய நண்பர்கள், என்னுடைய ஃபேஸ்புக் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஸோ யூடியூப்பில் இருக்கக்கூடிய நண்பர்கள் எனக்கு கரெக்டாக தான் எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. அதனால தான் இந்த ஃபைவ் இயர்ஸை நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். என்னுடைய காருக்கான இ எம் ஐ கட்டி முடிச்சிருக்கேன். சாதாரணமான விஷயம் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா எப்படி இருந்தாலும் நிறைய நிறைய லாக்டவுன் வரும். நான் வந்து கார் வாங்கும்போது வாங்கி ரெண்டு மாதத்தில் லாக்டவுன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு லாக்டவுன் அப்படியே பெரிய அப்படியே மலையை தூக்கி போட்ட மாதிரி ஆகிடுச்சு. அப்போ கூட வந்து நியூஸ்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ஒரு மூணு மாதம் அந்த டிமேட் அது ஏதோ சொன்னாங்களே, அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து தள்ளி போட்டு நீங்கள் இ எம் ஐ கட்டலாம் அப்படிலாம் கூட சொன்னாங்க. அதெல்லாம் வந்து சும்மா வாய்ப்பேச்சுக்கு தான். அதெல்லாம் அப்ளை பண்ணி எதுவுமே ஆகலை. இருந்தாலும் நாம் வந்து கஷ்டப்பட்டு கடன் வாங்கி கட்டி முடித்தோம் அந்த மூணு மாதம். அதுக்கப்புறம் வந்து ப்ராப்பராக வந்து எல்லா இஎம்ஐயும் நான் வந்து ப்ராப்பராக கட்டி முடித்தேன். கட்டி முடிச்சக்கப்புறமா கூட அவங்களே சொன்னாங்க, டாப் அப்லாம் பண்ணுறேன் வாங்கிக்கிறீங்களா? நாங்கள் வேண்டாம், போதும், எனக்கு இது போதும், இந்த இந்த சொத்து ஒன்று போதும் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு கார் வந்து ஃபைனலாக நம்ம வந்து வாங்கி இ எம் ஐ கட்டி முடிச்சதுக்கப்புறமா அவங்க வந்து ஒரு சில இது வந்து பாட், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அந்த லோன் ப்ராசஸில் வந்து சில டைம்ஸ் வந்து சண்டே அந்த டைம்லலாம் வந்து பாட் வந்து எடுக்க முடியாமல் போயிடுச்சுன்னா அந்த டைமில் அந்த த்ரீ டேஸ் த்ரீ ப செக் பவுன்ஸ் வந்திருக்கு. இந்த த்ரீ செக் பவுன்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரரூவா நான் வந்து இ எம் ஐ கட்டியிருந்தேன். எக்ஸ்ட்ரா நான் வந்து பே பண்ணேன். அதுக்கப்புறம் தான் அவங்க சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. அந்த சர்டிஃபிகேட் போய் நான் ஆர்டிஓவில் கொடுத்தேன். ஆர்டிஓவில் கொடுத்ததுக்கப்புறமா தான் நமக்கு வந்து இந்த மாதிரி ஆர்சி புக்கு நியூலியாக நமக்கு வந்திருக்கு. ரொம்ப ச பெருமையாக இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது. என்ன நமக்கு நம்ம ஒரு பெரிய நமக்கு ஒரு ஆசை தானே, நமக்கான ஒரு விஷயம் நமக்கு வருது இல்லையா? நான் அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் நம்ம வந்து முதல் முறையாக கிட்டத்தட்ட ஒரு என்ன சொல்கிறது, லைஃபே வந்து பிஸ்னஸே வந்து காரில் தான். நான் ட்ராவலிங் ட்ராவலிங் மூலிமா நிறைய கடைங்களை கிளைண்ட்ஸை பார்த்து அவங்களுக்கு தேவையான ப்ராடக்டை கொடுக்கறது. நாம் வந்து கார் ஓரியன்டலாக அக்சரிஸ் கார் தேவையான ஃபியூல் ஸ்டிக்கர்ஸ் இதெல்லாமே நம்ம வந்து செஞ்சு கொடுக்குறோம். அவங்களுக்கு தேவையானது கஸ்டமைஸ்டாக டிசைனாக நம்ம பண்ணி கொடுக்குறோம். அப்படி கொடுத்து நம்ம அந்த அதில் வந்து இன்கம் மூலிமா நமக்கு ஒரு ப்ராஃபிட். அதுக்கப்புறம் நம்மளுடைய எல்லா விதமான இஎம்ஐ, குட்டி குட்டி இஎம்ஐலாம் இருக்குல்ல. ஸோ இப்போ நான் இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கிற ஃபோன்லேருந்து எல்லாமே அப்படியே இஎம்ஐ லைஃப்பில் தான் போயிட்டுருக்கு. இது என்றைக்கு நல்ல ஒரு இன்றைக்கி ஒரு விடிவு காலம் பிறந்திருக்கு. இப்போ இந்த என்ஓசி ஆப்ஷன்ஸ் வந்து நமக்கு வந்து ஒரு விடிவு காலம் பிறந்திருக்கு. அடுத்து அடுத்தடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இஎம்ஐலேருந்து ரிலீவ் ஆகி அதுக்கப்புறமா நம்ம வந்து அப்போ அதுக்கப்புறம் தான் நம்மளுடைய பணமே நம்ம கண்ணில் பார்க்க முடியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிலைமை இருக்குது. இருந்தாலும் இப்போதைக்கு நமக்கு வந்து ஒரு பெரிய சுமை அப்படின்னாக்கா காருடைய இஎம்ஐ அது முடிஞ்சுது. அது வந்து ஆகஸ்ட் மாதமே முடிஞ்சிச்சு. ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த என்ஓசி ஃபார்ம்ஸ் அது வாங்குறது இது வாங்குறதெல்லாம் பார்த்து ஃபைனலாக நம்ம வந்து நமக்கு ஒரு ஆர்சி புக் கொடுத்துட்டாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. ஸோ இதை வச்சுட்டு நம்ம வந்து ஆக்சுவலி இன்சூரன்ஸும் போட்டாச்சு. எல்லாமே போட்டு முடிச்சதுக்கப்புறமா இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், கர்நாடகா, எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருந்து கர்நாடகா இருக்குது. ஸோ இங்கே இருக்கக்கூடிய என்னுடைய வேல்யூபிள் கிளைண்ட்ஸ் எல்லாமே பார்க்கலாம். ஏன்னா அங்கே வந்து ரொம்ப ரூல்ஸ் நிறைய ஃபாலோ பண்ணுவாங்க, நிறைய ஃபைன்லாம் போட்டுருவாங்க. அதனால் வந்து எல்லாமே ப்ராப்பராக எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம வந்து லைனுக்கு போக போகிறோம். அடுத்த அடுத்த ஒரு ஆறு மாதத்தில் ஒரு நியூலியாக ஒரு ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் நம்ம வந்து அதில் வந்து ஸ்டார்ட் அப் பண்ண போகிறோம். ஸோ எனக்கு வந்து யூடியூப்லேருந்து இன்கம் வந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. எதுவும் மானிட்டைசிங்லாம் இன்னும் இது வரைக்கும் ஆகலை. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வீடியோஸ் போட்டுட்ருக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஸோ இன்றைக்கி நான் என்ஓசி வாங்கினது உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஹாப்பியாக இருக்குது, சந்தோஷமாக. இன்றைக்கி என்ஓசி முடிஞ்சதுக்கப்புறமா நமக்கு நியூலியாக ஒரு கார்டு வந்து ஆர்டிஓ மூலிமா நமக்கு கொடுத்தது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அந்த விஷயத்தை ஷேர் பண்ணிக்கிறேன். இன்னொன்று, என்னுடைய பர்சனலி நான் உங்களுக்கு ஒரு க்யூட்டான ஒரு அட்வைஸ் பண்ண போகிறேன். அட்வைஸ்ன்னு கிடையாது, ஒரு குட்டி மெசேஜ் தான் சொல்ல போகிறேன். ஸோ இஎம்ஐ அப்படிங்கிறது நமக்கு தேவையா அப்படிங்கிறது கண்டிப்பாக யோசித்து வாங்கிக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா தேவைன்னா கண்டிப்பாக வாங்கி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஸோ வாங்கி அதுலேருந்து நீங்கள் டெவலப் பண்ணுறதுக்கான விஷயங்கள் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள், யோசிங்க, அது முடியுமான்னு பாருங்கள். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து டெவலப் பண்ணிக்கோங்க. சின்னசாக யோசித்து சின்னசாக போடாதீங்க, பெருசாகவே யோசித்து பெருசாகவே பண்ணுங்கள். அப்போ தான் அதை நம்ம ஈடு கட்டுறதுக்கான டேலி பவர் வரும். நீங்கள் சின்னசாக பண்ணிவிட்டு நீங்கள் சரி இன்றைக்கி ஒரு சின்ன வண்டி வாங்குறீங்க, சின்ன மொபைல் வாங்குறீங்க அப்படின்னு பார்க்காம ஒரு பெருசாகவே பண்ணி பெரும் சுமையை நீங்கள் கையாளுறதுக்கான முயற்சியை நீங்கள் கண் பண்ணிங்கன்னா தான் அதுக்கடுத்து ஒரு பெரிய லெவலில் நீங்கள் வந்து அச்சீவ்மெண்ட் பண்ண முடியும். ஸோ அதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதை நான் ஒரு ஃபைவ் இயர்ஸ் முன்னாடியே ட்ரை பண்ணேன். ஸோ அதனுடைய வெளிப்பாடு இந்த கார் எனக்கு வந்திருக்கு. அப்பயும் லாக்டவுன், அந்த லாக்டவுன்லேயும் எனக்கு கடவுள் ஆசீர்வாதத்தாலையும் என்னுடைய அன்பு மனைவி அவங்கள அவங்களுடைய சப்போர்ட் கண்டிப்பாக இல்லைன்னா கண்டிப்பாக என்னால் எதுவுமே பண்ணியிருக்க முடியாது. அவங்க அதுக்கப்புறம் என்னுடைய கிளைண்ட்ஸ் ரொம்ப முக்கியம், அவங்களாம் எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டே இருந்தாங்க. அதனால் வந்து எனக்கு இஎம்ஐ கட்டி முடிச்சிருக்கேன். ஸோ யூடியூப் அப்படிங்கிறது ஒரு ஸ்வீ ஸ்வீட்டஸ்ட் மெமரியை நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். என்னுடைய கஷ்டங்கள், என்னுடைய உழைப்பு, அது எல்லாமே என்னுடைய என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியும், அது என்னுடைய ஃபேமிலிக்கு தெரியும். இப்போ என் பசங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. நாங்கள் ரெண்டு பேருமே உழைக்கிற உழைப்பு என்ன, எந்த மாதிரி நாங்கள் க பிஸ்னஸ் பண்ணுறோம், ப்ராடக்ட் பண்ணுறோம், எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும். கிட்டத்தட்ட வந்து முந்நூறு நானூறு கிலோமீட்டர் நாங்களே எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும். ஏன்னா நான் எங்கள் ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்கவுங்க பிஸியாக இருப்பாங்க, அவங்க வந்து அந்த மைண்ட்லேயே இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்கவுங்க அந்த இந்த ப்ராடக்ட்டை சேல் பண்ணுறதுலையும் அவங்க அந்த இதில் இருப்பாங்க. அதனால் நம்ம டேரெக்டாக போய் கஸ்டமர்ஸ் கிட்ட கொடுத்து அவங்களுக்கு தேவையானதை நம்ம பூர்த்தி செஞ்சு அவங்ககிட்ட நம்ம இன்டேக் நம்ம ஆர்டர் எடுத்து மறுபடியும் டெலிவரி பண்ணுறது தான் என்னுடைய ரொட்டீன் லைஃபாக போயிட்டுருக்கு. அதில் சில சில விஷயங்கள்லாம் வரும், மழை பெய்யும், அந்த கால சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அதெல்லாமே போகும். சில டைம்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஃபெஸ்டிவல்ஸ் வந்துடும். அதெல்லாமே டா டேக் ஓவர் பண்ணி அவங்களுக்கு க்ரெடிட் கொடுத்து அதுக்கப்புறமா அதை நம்ம இன்டேக் எடுத்துக்கிட்டு அப்படி தான் அப்படியே போயிட்டுருக்குது. ஸோ இன்றைக்கி இந்த முப்பத்தி இரண்டு வயசில் இந்த கொஞ்சமான ஒரு அச் ஒரு ஒரு ட்ராக் இது போயிட்டுருக்கேன். சோஷியல் மீடியாவில் பொறுத்த வரைக்கும் யூடியூப்பில் நம்ம சாதிச்சிடலாம், யூடியூப்பில் பெரிய ஆள் ஆயிடலாம் அப்படின்னாக்கா யூடியூபுக்கான என்னுடைய நண்பர்கள் எல்லாருக்குமே சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னாக்கா, யூடியூப் அப்படிங்கிறது யார் வேணாலும் சாதிக்கலாம். என்னுடைய நண்பர், என்னோட நெருங்கிய நண்பர், என்னுடைய அன்பு தோழர் சமா தீனி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல் வச்சுருக்காரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய வயசு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நாற்பத்தி ரெண்டுக்கு மேலே இருக்குது. அவர் வந்து இன்றைக்கி வந்து கிரேட்டர் தென் கிரேட்டர் தென் அச்சீவ்மெண்ட்டில் இருக்கார். பட் ஆனால் அவருடைய அவருக்கு வயசு முக்கியம் கிடையாது. அதனால் யூடியூப் ச ஸ்டார்ட் அப் பண்ணி அதில் நீங்கள் க்ரோ அப் ஆகிறதுக்கும் நீங்கள் ஒரு பெரிய லெவலில் லெஜெண்ட் ஆகிறதுக்கும் வயசு முக்கியமே கிடையாது. அதனால் வந்து இருக்கிற எங் எங்கள் இளம் வயசில் ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் பண்ணி நீங்கள் அதில் டெவலப் ஆகிறதுக்கு என்ன வழியோ அதை பாருங்கள். ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ஸோ எங்களுடைய சேனலை பொறுத்த வரைக்கும் கடந்து வந்த சிறு பாதை கடக்கின்ற பெரிய பாதை அப்படிங்கிற ஜோனில் நம்ம வீடியோஸ் போட்டுட்ருக்கிறோம். அதையும் தொடர்ந்து பாருங்கள். ஸோ இன்றைக்கி எங்களுடைய காருக்கு என்ஓசி கிடச்சிருக்கு. ஸோ க ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கனாக்கா கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகள் நாங்கள் யோசித்தோம், ரொம்ப பயந்தோம். பதினேழாயிரரூபா மாதம் கட்ட முடியுமா அப்படின்னு யோசித்தோம். அதுக்கப்புறம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, இல்லை யாருமே இதை எதிர்பார்க்கல, இந்த உலகமே எதிர்பார்க்கல, இந்தியாவே எதிர்பார்க்கல. லாக்டவுன், அதுக்கப்புறம் வந்து ரொம்ப பெரிய இன்னல்கள். ஸோ அதெல்லாமே தாண்டி ப்ராப்பராக இ எம் ஐ கட்டி அவங்களே கால் பண்ணி டாப் அப் வேணுமா அப்படின்னு கேட்டு, அதுக்கப்புறமா என்னுடைய என்னுடைய கஸ்டமர்ஸ் தான் எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு வேல்யூபிளான கஸ்டமர்ஸ். எனக்கு பேக் போனாக இருந்த என்னோடய ஒய்ஃபு, என் ஃபேமிலி, என்னுடைய எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சோஷியல் மீடியாவில் இருக்கக்கூடிய என் ஃப்ரெண்ட்ஸுங்க அவங்க ஷேர் பண்ண அந்த விஷயங்கள், ஏன்னா என்னோடய ப்ராடக்ட் எல்லாமே ப்ராப்பராக நான் டெலிவரி பண்ணேன், டெலிவரி கொடுத்துட்ருக்கிறேன், சப்ளை பண்ணிகிட்ருக்கிறேன். அதெல்லாமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி நமக்கு வந்து கார்டு வந்து இந்தியா போஸ்ட் மூலிமா நமக்கு வந்துச்சு, ஹாப்பியாக இருக்குது. நமக்கு நம்முடைய காருக்கான card. So thank you. Happiest day உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம். இது நான் உங்கள் ராஜ்குமார் தான். கடந்து வந்த சிறு பாதை கடக்கின்ற பெரிய பாதை. பாய்.